அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நான் ஒரு welcome பண்ணிக்கிறேன். அதாவது சிங்கிள் பேரண்ட்டாக இன்னைக்கு இந்த உலகத்தில் நிறைய பேர் கஷ்டப்பட்டு தன்னுடைய குழந்தைகளையும் தன்னுடைய குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு சல்யூட். எதுக்குடா இதை ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? இந்த சிங்கிள் பேரண்ட்ற வார்த்தையை யார் பயன்படுத்தணும் அப்படின்றது இல்லாமையே நிறைய பேர் அந்த வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சிங்கிள் பேரண்ட் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிடுறேன். கணவனை இழந்தவங்க இல்லை மனைவியை இழந்தவங்க மறுமணம் செய்யாமல் தன்னுடைய கணவன் விட்டுட்டு போனதுக்கு அப்புறமும் தன்னுடைய கணவன் இல்லாத டைமிங்லையும் ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது நேர்மையாக உழைச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த காசுல குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு குழந்தைகளையும் படிக்க வச்சு போராடி அந்த குழந்தையை வெற்றி பெற வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் சிங்கிள் பேரண்ட். அந்த சிங்கிள் பேரண்ட்டு எனக்கு பண்ண மெசேஜ் நிறையா இருக்கு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த காலத்துல இவ்வளவு பேர் சிங்கிள் பேரண்டா இவ்வளவு தூரம் போராடி குழந்தைகளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, குடி, தன்னுடைய கணவன் வந்து குடிச்சிட்டு விட்டுட்டு போயிட்டாரு, இல்லை குடிச்சிட்டு வீட்டுக்கு வரதில்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய சொன்னாங்க. இன்னும் ஒரு சிலர் தன்னுடைய அப்பா அம்மா இறந்துட்டாங்க, தன்னுடைய அப்பா இறந்துட்டாங்க, அம்மாவும் சரியில்லை. இன்னும் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அம்மா கிடையாது, அப்பா தான் வளர்க்குறாங்க, அப்பாவுக்கு வசதி இல்லை, நாங்கள் கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. கேட்கவே அவ்வளோ சந்தோஷமாகவும் இருக்கு, அவ்வளோ ஆச்சரியமாகவும் இருக்கு. அதாவது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஆண்களுடைய செயல்பாடுகள் நிறைய மாறிடுச்சு. இன்னைக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிகரெட்டு, தம்மு, தண்ணி, கஞ்சா இதுக்கு பின்னாடி போயிட்டாங்க. இதுக்கு பின்னாடி போனதுனால குடும்பங்கள் வந்து கவனிக்க ஆள் இல்லாம கேட்பாரட்டு நிறைய கிடக்கு. இப்ப தவறு செய்யணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி இருக்கவங்க ஃபுல்லா தவறு செஞ்சாங்கன்னா உலகமே தாங்காது. எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய வீட்டில் இவ்வளவு பிரச்சனை இருக்குது, நான் ஒரு லிப்டிக்கை போட்டுட்டு மூஞ்சில வந்து வேணுன்ற அழகு குறிப்புகள்லாம் நான் செஞ்சுக்கிட்டு நானும் வீடியோ போட்டு சம்பாதிக்கலாம், எனக்கு அந்த சாப்பாடு தேவையில்லை, என்னால் உழைச்சி சம்பாதிச்சு அந்த காசை வச்சு என்னுடைய குடும்பத்தை நான் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்ப கஷ்டத்தை அப்படியே ஓப்பனாகவே தெளிவாக சொல்லியிருக்காங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, குழந்தைகள் எந்த அளவுக்கு சிரமப்பட்டு வளர்த்திருக்காங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. அதெல்லாம் கேட்க கேட்க ஒரு ஆச்சரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு மற்றவங்களுக்கு. நம்ம ஒரு காலத்துல தாத்தா பாட்டிகள் பேசும்போது கேள்விப்பட்டிருப்போம், தாத்தா வந்து இந்த மாதிரி பண்ணாரா, பாட்டி நான் தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்தேன், அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, அப்பா என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரு காலத்துல. அதெல்லாம் குழந்தைகளுக்கு வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கும். இப்போ என்னுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா என்னுடைய அம்மா அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வசதியான குடும்பம்லாம் கிடையாது, ரொம்ப ஏழ்மை குடும்பம், நடுத்தர குடும்பம்னு கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பிளாட்ஃபார்ம்ல தூங்கியிருக்கோம். எங்க அம்மா என்கிட்ட சொன்னது, பிளாட்ஃபாரத்துல தூங்கி எழுந்திரிச்சிருக்கோம் எல்லாருமே, குடும்பமே பிளாட்ஃபாரத்துல தான் இருந்தோம்னே வச்சுக்கோங்க. ஆனா இன்னைக்கு சொந்த வீடு கட்டி அம்மா அப்பா நல்லா தான் இருக்காங்க, நான் நல்லா தான் இருக்கேன். அதாவது நல்லா இருக்கோன்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையோட வளர்ச்சியை பத்தி தான் இருக்கணுமே தவிர நம்மளுடைய உடல் வளர்ச்சியை பத்தியோ இல்லை நம்மளுடைய மேக்கப்பை வச்சு அடுத்தவங்க நம்மளை மதிக்கிறத வச்சோ கிடையாது. நான் நல்லா இருக்கேன்னா இன்னைக்கு சொந்த தொழில் இருக்கு என்கிட்ட, எங்க போனாலும் என்ன தெரியும், ஒரு பத்து பேருக்காவது தெரியும். ஒரு இடத்துக்கு போனால் இந்த கடையோட ஓனர் அப்படின்றது பத்து பேருக்கு தெரியும். ஆன்லைன் வந்தா என்னையும் தெரியும் எல்லாருக்குமே. அந்த மாதிரி ஒரு மதிப்பு வரணுமே தவிர இவங்களா இப்ப என்னைய பார்த்து ஒருத்தர் மதிக்கிறது எதனால மதிக்கணும்? என்னுடைய உழைப்பை பார்த்து என்னை மதிக்கணும். ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா எல்லாமே லிப்டிக் இருந்தா ஒரு லைக்கு, மேக்கப் இருந்தா ரெண்டு லைக்கு. எப்படி முடியுது? யாருனால இதெல்லாம் செய்யறாங்க? இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி இருக்க ஆளுகள் பண்றது கிடையவே கிடையாது. நம்மள மாதிரி இருக்கவங்க எல்லாமே கோபம் மட்டும்தான் படுவோம். கோபத்தை வெளிப்படுத்த தெரியாது. ஒருத்தர் கோவப்படும் போது அவங்க கூட சேர்ந்து கோவப்படுற நம்ம தனியா கோவப்பட முடியாம மனசுக்குள்ள போட்டு வெம்பிக்கிட்டு இருப்போம். அதில் நீங்களும் நானும் ஒண்ணுதான். எனக்கும் இதே கேள்வி நிறைய இருந்தது. ஆண் ஒரு ஆண் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் முடியாத ஒரு விஷயத்த ஒரு தம்மா துண்டு லிப்டிக்கும் ஒரு மேக்கப் கிட்டும் வச்சுக்கிட்டு ஒரு ஊரை சுத்தி வர்றது, வெளியில போய் ஹோட்டல்ல ரூம் போட்டு தங்குறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சின்ன பசங்களை கூட வச்சுக்கிட்டு வீடியோ போடுறது, ஒரு ஆண்களும் இதே தவிர செய்யறாங்க. நிறைய சேனல் பார்த்துட்டேன் நானும். நிறைய சேனல்ல பாத்தீங்கன்னா ஒரு லேடியை வந்து கூடயே வச்சிருப்பாங்க, அரகுற ட்ரெஸ்ஸோட வச்சுக்கிட்டு. கவர்மெண்ட்டு இதை பத்தி கொஞ்சம் ஒரு கணிப்பு பண்ணி இந்த மாதிரியான தவறான செயல்கள் செய்யற எல்லா சேனல்ஸையும் முடக்கணும் முதல்ல. இப்ப எல்லாருக்குமே வருமானம் எதுல இருந்து வருதுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். யூடியூப்ல இருந்து வீடியோஸ் பார்க்கறனால வருதுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதே யூடியூப் சேனல்ல கணவன் இல்லாதப்ப இப்ப காரு, டூ வீலர், பங்களான்னு செட்டில் ஆன ஒரு ஆள்னால கணவர் இருக்கும் பொழுது ஏன் செட்டில் ஆக முடியலன்ற கேள்வியை தான் இப்ப என்னோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்கிறாங்க. ஓப்பனா சொல்லணும்னா அது ஒரு உண்மைதான். இப்ப ஒரு ஆண் இருக்கும் போதும் ஒரு ஆணோட சேர்ந்து ஒரு பெண் வீடியோ போடுற, கணவன் மனைவியே வீடியோ போடுறாங்கல்ல, அப்ப முடியாத வருமானமும் அப்ப உன்னால முடியாத வாங்க வாங்க முடியாத காரு, டூ வீலரு, இது எல்லாத்தையும் கணவன் இல்லாத போது இப்ப எப்படி வாங்க முடியுதுன்ற கேள்விக்கு பதில் தெரியல. அதேதான் இப்ப இங்கிட்டு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் திருச்சியில ஒருத்தவங்க, யாரையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலப்பா, ஏன்னா எல்லாமே வந்து சாமி கண்ணை குத்திருன்னு சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்குது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா திருச்சியில ஒருத்தவங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்கிட்டு ஏகப்பட்ட ஊர்ல ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லயும் ஒருத்தவங்க இருக்காங்க. அதாவது நல்லா இருக்கட்டும், வேணாம்னு சொல்ல, யாரையும் நாசம் பண்ணி நல்லா இருக்க வேணாம். இதை கேட்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பேர் வந்து கேட்டாங்க. அவங்களுக்கு நான் சொல்ற ஒரு ஒரு பதில் இருக்கு. அந்த பதில் எனக்கு யார் கொடுத்தானா, எனக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் தான் சொன்னாங்க. ஆஹ் எப்படி ஜென்டில்மேன்ல கூண்டுல நிற்கும் போது அர்ஜுன் ஒரு பதில் சொல்லுவார், இது பத்தி உங்களுக்கு என்ன கவலை, நீங்க எதுக்கு இதை கேட்கறீங்கன்னு சொல்லும் போது, சார் அந்த கட்டடம் கட்டுறதுக்கு நானும் அஞ்சு ரூபாய் வந்து டொனேஷன் கொடுத்துருக்கேன்னு சொல்லுவார். அதே மாதிரி நாங்க பாக்குறோம், மாசம் மாசம் ரீசார்ஜ் போறோம், எங்க ரீசார்ஜ் காசுல தான் உங்களுக்கு வருமானம் வருதுன்னு நாங்க நினைக்கிறோம். ஸோ நாங்க கேள்வி கேட்கிறோம், எங்க கேள்விக்கு நீங்க பதில் சொல்லாட்டியும் பரவாயில்ல, ஆனா சமூகத்துல கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லித்தான் ஆகணும். யாரா இருந்தாலும் நானா இருந்தாலும். இப்ப நாளைக்கே நான் வரேன், திடீர்னு ஒரு புது காரை காமிக்கிறேன், இந்த புது காரை நான் வாங்கியிருக்கேன் யூடியூப் வருமானத்துலன்னு சொன்னா சிரிப்பீங்கல்ல, ஏ இவன் எங்கடா வாங்கியிருக்க போறேன் ஃப்ராடுக்கார பையன், அந்த எண்ணம் ஏன் வருது? உங்களால தெரியுது இதனால வாங்க முடியாதுன்னு, உழைச்சு வாங்கலாம், இது எப்படி முடியும்? அப்ப எப்படி ஒரு பொண்ணால, ஒரு சில பொண்களால, ஒரு சில குரூப்பால மட்டும் வீடு காரு எல்லாம் செட்டில் ஆகுது தெரியல. இல்ல தயவு செய்து வீடியோ பார்க்குற நிறைய பேர் இந்த குடிச்சுட்டு சும்மா சுத்துறவங்க பண்ற வேலை தான் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு. குடிக்கிறீங்களா குடிங்க, சுத்துறீங்களா வீடியோ போடுறாங்களா பாருங்க, வேணான்னு சொல்லல. ஆனா அந்த லைக்கு ஷேர் இதெல்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க. நிறைய பேர் திறமையோட இருக்காங்க, வாழ்க்கையில முன்னேறணுன்ற எண்ணத்தோட இருக்காங்க. அவங்கள மாதிரி ஆளுகளை தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு வாழ்க்கையில வேணுன்றதை செஞ்சு கொடுங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர்ல ஏகப்பட்ட பேர் கஷ்டப்படுறாங்க. அது அந்த மெசேஜ்லாம் படிக்கும்போது அவங்களாம் ஏதோ அவங்க குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி என்கிட்ட அந்த விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க ஏன் அதை பகிர்ந்திருக்காங்கன்னா அதை நானே சொல்லிடுறேன். ஏன்னா இப்ப எல்லாரும் ஒருத்தர் கேள்வி கேட்கும் போது தான் இன்னொருத்தர் கேள்வி கேட்கறாங்க. ஒரு காலத்துல வந்து நம்ம ஆட்டு மந்தைகள் மாதிரி தான், ஒரு ஆடு போகுதா பின்னாடி எல்லா ஆடும் போகும், அதே மெத்தட் தான். ஒருத்தர் கேள்வி கேட்ட உடனே அவங்க எல்லாருக்கும் மனசுக்குள்ளேயே அந்த கேள்வி ஃபுல்லா இப்ப வெளியே வர ஆரம்பிக்குது. சிங்கிள் பேரண்ட் அப்படின்றீங்கல்ல, இந்த பக்கத்துல இருக்க போட்டோஸை பாருங்க. இந்த போட்டோல இருக்கிறது யாரு? கல்யாணம் பண்ணி திருப்பியும் சப்ஸ்கிரைபர்லாம் திட்டுறாங்கன்னா உடனே கொஞ்ச நாள்ல விட்டுட்டு திருப்பி வந்துட்டா அதுக்கு பேர் சிங்கிள் பேரண்டா? சரி, அப்ப வாங்க முடியாத வருமானமும் வசூலும் இப்போதைக்கு இப்ப எப்படி வந்துச்சு? ஒரு வெளில போய் ரூம் போட்டு தங்கி சுத்தி வர மாதிரி பதில் தெரியல. இல்ல ஒரு சாதாரண விஷயமா சின்ன யூடியூப்ல ஆரம்பிச்ச விஷயங்கள் இன்னைக்கு இவ்வளவு பெருசு பூதாகரமா நிக்குது அப்படின்னா, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள இவ்வளவு தூரத்துக்கு பூதாகரமா வருதுன்னா அதுக்கு என்ன காரணம்? நான் யூடியூப் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமா வச்சிருக்கேன். ஆரம்பத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்துகிட்டு இருக்கோம். என்னுடைய நண்பர் ஒருத்தர் மதுரை மக்காஸ்னு ஒரு சேனல் வச்சிருந்தாரு. பாவம் ஒரு என்ன பண்ணாருன்னு தெரியல, சேனல்லே தூக்கி விட்டாங்க. என்னங்கன்னு கேட்டா ஒன்றும் இல்லைங்க, ஏதோ ஒரு வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தேன், டக்குன்னு தூக்கி விட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பேருடைய சேனல், அதாவது பொது விஷயமா பேசின விஷயமோ இல்லை ஏதாவது ஒன்று எடுத்து போடும் போதோ பார்த்தா அந்த கண்டென்ட் வந்து ஏதோ ஒரு அஃபெக்ஷன் சொல்லிட்டு அதை சேனலே பிளாக் பண்ணிடுறாங்க. அவர்லாம் கிட்டத்தட்ட எத்தனையோ மில்லியன் வச்சிருந்தாரு சப்ஸ்கிரைபர்னு சொன்னார். கடைசியில் சேனலை தூக்கி விட்டாங்க. இப்போ வரைக்கும் அவரால் ரிப்ளை பண்ண முடியல, அந்த சேனலை எடுக்கவும் முடியலை. ஆனால் எனக்கும் இடையில ரெண்டு மூணு தடவை இந்த ப்ராப்ளம் வந்தது. என்னன்னு கேட்டால், ஒரு தடவைலாம் நான் சேனலில் என்ன வீடியோ போட்டிருக்கேன்னா, சின்ன பசங்க போய் சரக்கு வாங்கி குடிக்கிறத நான் எடுத்து போட்டிருந்தேன். என்ன சொல்லிட்டாங்க, அவங்க குடிச்சதுக்கு என்னைய சொல்லிட்டாங்க, நீ தான் சமுதாயத்தை சீர்கேடு பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சேனலை பிளாக் பண்ணிட்டாங்க. இது எதுக்குடா தேவையான்னு சொல்லிட்டு பேசாம உட்காந்துச்சு. அப்புறம் தான் ஒன்னொன்னா தெரிஞ்சிச்சு, நம்மளுக்குலாம் இவ்வளவு பிளாக் வருது, இவ்வளவு ப்ராப்ளம் வருது, இதுகளுக்கு மட்டும் ஏன் வர மாட்டேங்குது? ஒரு லிப்டிக்கை போட்டு, ஒரு குதி குதிங்கால் தூக்குன செருப்பை போட்டுக்கிட்டு, ஒரு முக்கா பேண்ட்டை போட்டுக்கிட்டு, ஒரு பனியனை போட்டுட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்தா முடிஞ்சுச்சு.
அதை பேன் உட்காந்து பார்த்துக்கிட்டு டிக் அடிச்சுக்கிட்டு லைக்கை போட்டுக்கிட்டு ஷேரை பண்ணிக்கிட்டு மெசேஜை போட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன கிடைக்குது? ஒன்றுமே இல்லை. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அறவர ஆடையில் நடிக்கிறதுக்காக நிறைய பேர் இருந்தாங்க. சினிமா ஆக்டர்ஸ் தனியாக இருப்பாங்க, குரூப் ஆக்டர்ஸ் தனியாக இருப்பாங்க, கவர்ச்சிக்குன்னு தனியாக இருப்பாங்க. இப்போ அந்த யூடியூப் சேனலில் வர வீடியோஸில் பெரும்பாலான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ராங்க் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இப்படி தடவுறாங்க, இங்கேருந்து இப்படி தடவுறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க, கிஸ் அடிக்கிறாங்க, எல்லாத்தையும் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் முதல்ல இந்த ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு சொன்னதுதான், மதுரை மக்கள் இவங்கெல்லாம் அடித்து விரட்டணும். அது கூடிய சீக்கிரம் நடக்கும் ஒரு நாளைக்கு. அது இன்னொரு சப்ஸ்கிரைபர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இன்னைக்கு இல்லாட்டியும் என்னைக்காவது ஒரு நாள், இன்னைக்கு இவ்வளோ உயரத்துக்கு ஏற்றி வச்சிருக்காங்கன்னா இன்னொரு நாள் அப்படியே கீழே இறக்கி விடுவாங்க. செய்யட்டும், தாராளமாக செய்யட்டும். என்னை கேள்வி கேட்குறீங்களடா, எத்தனை பேரா கேள்வி கேட்டிருக்கீங்க? கிட்டத்தட்ட எனக்கு வந்த மெசேஜ் ஒரு நூறு பர்சன்டேஜ் மெசேஜில் ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட என்னை கேள்வி கேட்கல. இப்போ அவ்வளோ பேர் ஆதங்கத்தில் இருக்காங்க. கஷ்டப்பட்டு உழைச்சி பிள்ளைகளை பார்த்து முன்னேறி வரவங்க சிங்கிள் பேரண்ட் தைரியமாக சொல்லலாம். இவங்க எப்படி சிங்கிள் பேரண்ட்னு சொல்கிறாங்க? இவங்க சிங்கிள் பேரண்ட்னு சொல்கிறதுக்கு என்ன செஞ்சுருக்காங்க? வருமானம் எங்கேருந்து வந்துச்சு? சரி, இவங்களை விடு. அதுக்கு அடுத்து ஒரு டாபிக் நான் போடுறேன். அந்த டாப்பிக்கில் அவங்க எப்படி வீடு கட்டினாங்க, எந்த அளவுக்கு இப்போ இருக்காங்க, வீட்டுக்காரர் கூடயே உட்காந்து என்ன பண்ணுறாருன்றதையும் பார்ப்போம். இனிமேல் இதே வேலை தாண்டா எனக்கு, பார்ப்போம்டா. திட்டுறவன் திட்டுங்கடா, திட்டிக்கிட்டே இருங்கடா. என்னுடைய சப்ஸ்கிரைபர் தானே எனக்கு முக்கியம். சப்ஸ்கிரைபர் அவ்வளோ வேதனையில் இருக்காங்க. மாத சம்பளம் ஏழாயிரத்தை வாங்கி வெறும் எட்டாயிரத்தை வாங்கி புருஷங்கிட்ட அடிபட்டு குழந்தைங்களை வளர்த்திக்கிட்டு சாப்பிட வழி இல்லாமல் மாதம் வாடகை கொடுக்க மாட்டாமல் கஷ்டப்பட்டு வாழ்கிறவங்க சிங்கிள் பேரண்ட்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கலாம். நீங்கள் என்னத்துக்குடா இப்போ சிங்கிள் பேரண்ட்டு? விளக்கண்ணையிலா.